வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைத்து வகையான புத்தகங்களை படிப்பதிலும் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். சுத்தத்திற்கு முதலிடம் கொடுப்பீர்கள். எந்த நேரத்திலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் உங்களது செயல்களை அமைத்துக் கொள்வீர்கள். மற்றவர்களிடம் நயமான முறையில் பேசி சிக்கலான சமயங்களிலும் திறமையாக சமாளித்து விடுவீர்கள். அனைத்து காரியங்களிலும் திட்டமிட்டே செயல்படுத்துவீர்கள். உங்களது அனைத்து செயல்களும் எதிர்காலத்தை முக்கிய குறிக்கோளுடன் கொண்டதாக இருக்கும். திறமையாக மற்றவர்களிடம் வேலை வாங்குவதில் சமர்த்தராய் இருப்பீர்கள். தண்ணீர் அதிகம் குடிப்பதில் விருப்பம் உடையவர். சொன்ன சொல் கேட்பவர். பண்டிதனும் அரசனும் ஆவார். அன்னதானம் செய்பவர். இரும்பு வியாபாரினே பால் இவற்றில் விருப்பம் உடையவர். இரண்டு கண்களும் பருத்து நெற்றி சுருங்கி இருப்பவர். வஞ்சகம் பேசாதவர். வலுக்கு உள்ளங்கால் உடையவர். திடமான நடையுடையவர். கற்றறிந்தவர்களுடன் நட்பை விரும்புபவராக திகழ்வர். பார்ப்பதற்கு கம்பீரமான தோற்றம் கொண்ட இவர்கள் ஊர் சுற்றும் இயல்பை பெற்றிருப்பர். ஆசார அனுஷ்டானங்களில் மிகுந்த நம்பிக்கை உண்டு. இசை, நாட்டியம் போன்ற கலைகளில் ஈடுபாடு இருக்கும். மக்கள் செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். மூலவரான கிருஷ்ணர் பத்ர விமானத்தின் கீழ் அருள்பாலிக்கிறார். முதல் பாதத்தில் பிறந்தவர் பொருள் உள்ளவர், அழகுள்ளவர், அலைச்சல் படுவோன், கருமி, அந்நியருக்கு துன்பம் தருபவர், பொறுமையற்றவர், வர்மி, ரோசம் உடையவர், ரோகம் உடையவர். Rohini இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர் கருணை உடையவர், சாந்த குணம் உடையவர், ரோகி, ஆசாரம் உள்ளவர், உண்மை பேசுவார், விரும்பிய பெண்ணை மணப்பான், வாய் சாதரியம் உள்ளவர், ஆசை உள்ளவர். Rohini மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் கணித வித்தையில் வல்லவர், சங்கீத ஞானம் உடையவர், மந்திரங்கள் அறிந்தவர், சுசுவான், பஞ்ச காவியங்கள் அறியாதவர். Rohini நான்காம் பாதத்தில் பிறந்தவர் உண்மை பேசுபவர், அந்நியரின் சொத்தை விரும்புபவர், பெண் போகத்தில் விருப்பம் உடையவர்.